அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் டிரோன். இந்த வீடியோவில் நான் என்னத்தை பற்றி பேச போறேன்னு சொல்லி சொன்னா, இந்த சிக்கன் குனியாவும் நீண்ட நாட்பட்ட ஜாயிண்ட் பெயினும் இதை பற்றி நிறைய பேர் பேச சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதை பற்றி பேசலாம்னு சொல்லி இந்த வீடியோ எடுத்திருக்கிறேன். ஸோ இன்னும் நீங்கள் என்னோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை, என்னோட வீடியோஸ் ஷேர் பண்ணலைன்னு சொல்லி சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னும் பயனுள்ள தகவல்கள் உங்களுக்காக வர காத்து கொண்டிருக்குது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிக்கன் குனியா என்ற இந்த பேர் வந்து எல்லாராலும் பரிச்சயமான ஒரு பேரா இருக்கு. இது ஒரு வைரஸால வார இன்ஃபெக்ஷன். அந்த வைரஸுக்கு பேர் வந்து சிக்கன் குனியா. இந்த சிக்கன் குனியா வந்து எதன் மூலமாக பரவுறன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா, நுளம்பு கடி, ஈடிஸ் என்ற ஒரு வகையான நுளம்பின் மூலமாக மனிதர்களுக்கு பரவுற ஒரு வைரஸ் காய்ச்சல், வைரஸ் நோய் என்று சொல்லி சொல்லலாம். இந்த நோய் வந்தவங்களுக்கு என்னென்ன மாதிரியான அறிகுறிகள் வரும்னு சொல்லி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. காய்ச்சல், உடல் நோய், எலும்பு நோய், தசை நோய், சத்தி, இப்படியாப்பட்ட கொமனான பிரச்சனைகள் வருது. ஆனா இங்க பிரச்சனை, இந்த சிக்கன்குனியா வைரஸ் வந்து குணமாகிய பின்னரும் தொடர்ந்து நீண்ட நாட்களாக ஜாயிண்ட் பெயின்ஸ், மெயினா பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா இந்த சின்ன மூட்டுக்கள், சில பேருக்கு பெரிய ஜாயின்ஸ் கூட முழங்கால் இப்படியாப்பட்ட பாகங்கள் கூட நோவுறதா இருக்கு. இதுக்கு என்ன காரணம், இதுக்கு நாங்கள் என்ன பண்ணலாம்னு சொல்லி பார்ப்போம். காரணங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 தொடக்கம் 4 வகையான காரணங்கள் இருக்குது. முதலாவது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா பெர்சிஸ்டன்ட் வைரஸ், அதாவது இந்த வைரஸ் வந்து தொடர்ந்து உடம்புல நீண்ட நாளாவே இருக்குது. ஒன்று வைரஸா இருக்கலாம், இல்லுடைய வைரஸினுடைய எச்சங், அதாவது வைரஸினுடைய மீதின பகுதிகள், அதாவது வைரல் RNA அதுகள் வந்து இந்த ஜாயின்ஸ் இருக்குத்தானே, ஜாயின்ஸ்ல இந்த சைனோவியல் ஃப்ளூயிடுக்குள்ள இருக்கலாம். அப்படி இருக்க இருக்க நீண்ட நாளாகவே இருக்க எங்க உடம்பு வந்து தொடர்ந்து அதை அழிக்கிறதுக்கான வழிமுறைகளை சண்டை போட்டுக்கொண்டு இருக்கும். அதை நாங்கள் இன்ஃப்ளமேஷன் சொல்லி சொல்லுவோம். இந்த பெர்சிஸ்டன்ட் இன்ஃப்ளமேஷனால ஜாயின் தொடர்ந்து நொந்துகிட்டே இருக்கும். இது முதலாவது காரணம். ரெண்டாவது, சிக்கன்குனியா வந்து அதற்கு எதிராக உங்க உடம்புல உற்பத்தி செய்யப்பட்ட ஆன்டிபாடிஸ் என்று சொல்லுவோம் நாங்கள். அது உங்களோட ஜாயின்ஸை அட்டாக் பண்றது. நாங்கள் ஓட்டோமியூன் வகையான ஒரு தாக்கம்னு சொல்லி சொல்லலாம். இது மிஸ்டேக்கா நடக்கிற ஒரு வகை. ஸோ இதாலையும் தொடர்ந்து உங்களுக்கு ஜாயின் பெயின் தொடர்ந்து வந்துட்டு இருக்கும். மூன்றாவது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா, இந்த வைரஸ் இருக்குத்தானே, இந்த வைரஸ் வந்து தொடர்ந்து உங்களோட போன் மேரோக்குள்ள இருந்து தொடர்ந்து தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. போன் மேரோ இன்ஃப்ளமேஷன்ஸ் இதை உண்டு பண்ணி உண்டு பண்ணி தொடர்ந்து பெயின் வந்து கொண்டே இருக்குது. நாலாவது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா, நாங்கள் சைட்டோகைன் ஷாக்ஸ் சொல்லுவோம். இந்த வைரஸ் வந்து உங்களோட உடம்பு ஃபைட் பண்ணி இந்த உடம்பு வைரஸை வந்து எலிமினேட் பண்ணுறதுக்காக பழைய நிறைய செயல்முறைகளை செய்யும். அது அதுல இன்ஃப்ளமேஷன்ஸ் எல்லாம் வந்து போகும். அதுல வர சைட்டோகைன் என்ற இன்ஃப்ளமேட்டரி மீடியேட்டர்ஸ் வந்து தொடர்ந்து உங்களோட ஜாயின்ஸ்ல வந்து இன்ஃப்ளமேஷன்ஸை உருவாக்கி கொண்டே இருக்கும். இப்படி கிட்டத்தட்ட 3 தொடக்கம் 4 வகையான செயல்முறைகள் இருக்குது. அப்ப நாங்கள் என்ன பண்ணலாம்? வழமையாவே உங்களுக்கு நோ ஜாயின், அதாவது என்பு நோக்கள் வந்துன்னு சொல்லிச்சுன்னா நீங்கள் என்ன செய்வோம்?
பெயின் கில்லர்ஸ், பாராசிட்டமால், டைக்ளோஃபெனக் அப்படி இப்படி பெயின் கில்லர்ஸை போடுவோம். சில வேளை லோ டோஸ் ஸ்டெராய்டு கூட இன்ஃப்ளமேஷனை குறைக்கிறதுக்காக நாங்கள் போடுவோம். ஆனால் எவ்வளவு நாளாக நாங்கள் இதை போட முடியும்? இந்த சிக்கன் குனியாவால வந்து என்பு தசை நோக்கள் சில ஆட்களுக்கு வந்து 6 கிழமை, 3 கிழமை, மாசம், ஒரு மாசம் அப்படி இருக்கும். ஆனால் ஒரு சிலருக்கு 6 தொடக்கம் ஒரு வருஷம் இருக்கும். வெரி ரேரா லைஃப் லாங்காவே அவங்களுக்கு அந்த எலும்பு நோக்கள் தொடர்ந்து ஒரு ஆர்த்ரைட்டிஸ் மாதிரி வந்து வர சான்சஸ் இருக்கு. அது உங்களுக்கு ஜெனட்டிக்கால, ஹெச்எல்ஏ ஜெனட்டிக்கால அப்படி உங்களுக்கு ஜெனட்டிக்ஸ் ப்ரிடிஸ்பிடேஷன் இருந்தேன்னு சொல்லி சொன்னால் என்பு நோக்கல் அப்படின்னு சொன்னா வரலாம். பட் அப்படி எல்லாருக்குமே தொடர்ந்து லைஃப் லாங்கா இருக்க வரணும்னு அவசியம் இல்லை. ஆனால் நாங்கள் இந்த 6 மாதம் ஒரு வருஷமா பெயின் இருக்குன்னு சொல்லி சொல்ற பேஷண்ட்ஸையும் நாங்கள் பார்த்துருக்கோம். அப்ப அவங்களுக்கு தொடர்ந்து நாங்கள் பெயின் கில்லர்ஸ் எடுக்க முடியுமா? இல்லை. ஸோ பெயின் கில்லர்ஸ் ஒரு கொஞ்ச நாளைக்கு எடுத்துக்கொண்டு அபியாசங்கள் அப்படி இப்படி செய்யலாம். அதோட லைஃப் ஸ்டைல், உணவு வகைகள், எங்களால் அட்வைஸ் பண்ணப்படுகிற உணவு வகைகள் என்னன்னு சொல்லி சொன்னா, இந்த உணவுகள் நீங்கள் சாப்பிடும் பொழுது உங்களோட நேச்சுரலாகவே உங்களோட ஜாயின்ல இருக்கிற இன்ஃப்ளமேஷன்ஸை வந்து இதுகள் குறைக்க பார்க்கும். அப்ப இந்த சிக்கன் குனியாவால நீண்ட நாட்பட்ட என்பு தசை நோக்களால பாதிக்கப்பட்டவங்க வந்து என்ன மாதிரியான உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம் நாங்கள் இதுல பார்ப்போம். முதலாவதாக ஒமேகா 3 உள்ள உணவுகள். இதுல ஃபிஷ்ஷை நீங்க பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா சல்மன், மேக்கரல் ஃபிஷ்ஷை நீங்க எடுக்கலாம். சியா சீட்ஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க, அதை நீங்க டெய்லி எடுக்கலாம். அடுத்தது வால்நட்ஸ். இது எல்லாமே ஒமேகா 3 ரிச்சான உணவுகள். ஒமேகா 3 வந்து இந்த ஜாயிண்ட் இன்ஃப்ளமேஷன்ஸை குறைக்கிறதுக்கும் அதை பலப்படுத்துறதுக்கும் மிக முக்கியமான ஒரு நல்ல ஒரு பதார்த்தம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் டியூமரிக். இந்த மஞ்சள் தூளை ஒரு டீஸ்பூனோ ஒரு அரை டீஸ்பூனோ எடுத்து ஒரு பாலில் போட்டு கரைச்சி போட்டு நீங்கள் குடிக்கலாம். இது வந்து நேச்சுரலாகவே உங்களோட உடல்ல இன்ஃப்ளமேஷன்ஸை குறைத்து உங்களோட இம்யூன் சிஸ்டம் பூஸ்ட் பண்ணும். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா பச்சை கீரை வகைகள். அதுல அகத்திக்கீரை, முருங்கைக்கீரை வந்து நீங்க தொடர்ந்து எடுக்கும் பொழுது உங்களோட உடம்புகள் வந்து உங்களோட இம்யூன் சிஸ்டம் வந்து பேலன்ஸ் பண்ண, ரிசல்யூஷன் பண்றதுக்கு ஆன தேவையான மூலக்கூறுகள் இந்த இயற்கை உணவுகள் இருக்குது. அடுத்ததை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா ஜிஞ்சர். இது நேச்சுரலாகவே ஒரு உங்களோட டைஜஸ்டிவ் சிஸ்டத்துக்கு மட்டும் இல்லை, அதுல இருக்கிற இன்ஃப்ளமேட்டரி, இயற்கையான இன்ஃப்ளமேட்டரி, ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி வந்து இந்த ஜாயிண்ட் இன்ஃப்ளமேஷன்ஸ், பர்சிஸ்டன்ட் இன்ஃப்ளமேஷனை குறைக்க உதவும். அடுத்தது உள்ளி. உள்ளி கிட்டத்தட்ட 1 தொடக்கம் 2 கிளாப்ஸை வந்து நீங்கள் டெய்லி உணவுல எடுத்துக்கொள்ளலாம். மிக முக்கியமான ஒன்று நான் சொல்ல போறேன். வளமையாவே நீங்கள் குடிக்கலாம், இல்லாட்டி உங்களுக்கு ஃபேவரட்டான உணவு பதார்த்தமா இருக்கலாம். அதாவது chicken soup, mutton soup. Daily ஒரு சிக்கன் சூப்போ மட்டன் சூப்போ ஒரு கொஞ்ச நாளைக்கு நீங்கள் எடுத்து வரும் பொழுது ஜாயிண்ட் பெயினில் குறைய பார்க்கும். என்றால் அதுல இருக்கிற இந்த கொலாஜன்ஸ், கொன்ட்ரக்டிவ் இப்படியாப்பட்ட நேச்சுரலான பதார்த்தங்கள் வந்து உங்களுடைய அதாவது ஜாயின்ட்ஸ் இன்ஃப்ளமேஷன்ஸை குறைக்க இது உதவியா இருக்கும்.
பழமையான life style, exercise, mild exercise நீங்கள் செய்யலாம். தண்ணி நிறைய குடியுங்க. இப்படியாப்பட்ட உணவு வகைகள், இப்படியாப்பட்ட லைஃப் ஸ்டைலை நீங்கள் தொடர்ந்து செஞ்சு வரும் பொழுது உங்களுக்கு இந்த நோக்கள் குறைஞ்சு கொண்டு வரும். அதுதான் நாங்கள் மருத்துவம், அதாவது பனடோலோ டைக்ளோஃபெனக்கோ பெயின் கில்லர்ஸ் மட்டுமில்லை மருத்துவம் என்றது. மருத்துவம் என்றது லைஃப் ஸ்டைல், உணவு. எங்களை பொறுத்தவரையில மருத்துவம் முதலாவது உணவு, லைஃப் ஸ்டைல், அங்கால தான் குளிசைகள். ஸோ உணவு பதார்த்தங்களை நீங்கள் இதில் தொடர்ந்து எடுங்க. ஒமேகா 3 உள்ளது, மற்றது டர்மரிக் பவுடர், உள்ளி, இஞ்சி, மற்றது சூப்ஸ், மற்றது பழங்களை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சிட்ரஸ் ஃபுட், பெரிஸ், இப்படியாப்பட்ட பழங்களை நீங்கள் எடுத்துக்கொண்டு வரலாம். எல்லாத்துக்கும் பொறுமை தேவை. சில பேருக்கு 1 வீக்ல நோவு போயிடும். சில ஆட்களுக்கு 1 மந்த் அவங்க லைஃப் ஸ்டைலை தொடர்ந்து எடுக்கும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அவசரப்பட வேண்டாம். ஸோ நான் நினைக்கிறேன் இந்த சிக்கன் குனியாவால் வந்த நாட்பட்ட என்பு நோயிவால இன்னும் பாதிக்கப்பட்டு இருக்கிற மக்களுக்கு வந்து இது பிரயோசனமாக இருக்கும் என்று நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து சொல்லிச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிடுங்க. இந்த சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொல்லிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னும் பயனுள்ள தகவல்கள் உங்களுக்காக வர காத்து கொண்டிருக்கும். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.